கயல் சீரியலில் இன்று எழிலோட பிசினஸ் கனவு நினைவாக போற மகிழ்ச்சியும் அதே நேரம் பாலுவோட பழிவாங்கும் படலமும் கதையை விறுவிறுப்பாக்கியிருக்கு. வடிவு எவ்வளவோ தடுத்தும் கேட்காம எழில் மேல நம்பிக்கை வச்சு தர்மலிங்கம் பெரியப்பா லோனுக்கு ஜாமீன் கையெழுத்து போட சம்மதிச்சது பெரிய விஷயம். இந்த சந்தோஷத்துல ராத்திரி கயல்கிட்ட எழில் பேசுனது ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது. நீ என் வாழ்க்கையில வந்த பிறகுதான் உறவுகளோட அருமையும் மனநிம்மதியும் கிடைச்சதுன்னு எழில் காதல சொன்ன விதம் கவிதை மாதிரி இருந்தது. மறுபக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல நைட்டியோட அவமானப்பட்ட பாலு ரத்த வெறியோட இருக்கான். என் காதலி முன்னாடியே என்னை அசிங்கப்படுத்திட்டாங்க, சும்மா விடமாட்டேன்னு அவங்க அண்ணன் கூட சேர்ந்து எழில பழிவாங்க துடிக்கிறான். காலையில காமாட்சி அம்மா மூர்த்தி கிட்ட பேசாம கோவமா இருந்தப்ப மூர்த்தி கெஞ்சி கூத்தாடி சமாதானம் பண்ணது அழகான குடும்ப காட்சி. தனம் பண்ற வேலைக்கு பாவம் மூர்த்தி என்ன பண்ணுவாரு? எழில் பேங்க் கிளம்புறப்போ தானும் கூட வரேன்னு கயல் சொன்னான். ஆனா புது வேலை முக்கியம், லீவ் போட வேண்டாம்னு சொல்லி அவளை தடுத்துட்டு தர்மலிங்கத்தை கூட்டிக்கிட்டு எழில் லோன் விஷயமா கிளம்ப தயாராகிவிட்டார். இன்னொரு பக்கம் தேவியும் நம்பிக்கையோட வேலைக்கான இன்டர்வியூக்கு கிளம்பியாச்சு. ஆக மொத்தம் கயல் குடும்பத்துல எல்லாரும் அவங்க அவங்க லட்சியத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. லோன் கிடைச்சு எழில் ஜெயிப்பாரா இல்ல வழியில பாலு குறுக்க வந்து எழில பழிவாங்குவானான்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.